அபிஷேகத்தை யூட்டிலைஸ் பண்ணுங்க. ஆவியானவரை யூட்டிலைஸ் பண்ணணும். சும்மா ஆவியானவர் இருக்கிறார், எங்கேயோ இருக்கிறார், சர்ச்சுக்கு போனால் மட்டும் ஆவியானவர் வராரு, சில கூட்டத்துக்கு போனால் மட்டும் ஆவியானவர் வராரு கிடையாது. வீட்டில், வியாபாரம் பண்ணுற இடத்துல, வேலை பார்க்குற இடத்துல, எங்கே போனாலும் ஆவியானவர் ஒருவர் தான். அவர் அப்பப்போ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆத்தும ஆதாயத்துக்கு ரிலீஸ் பண்ணணும், சபைக்கு ரிலீஸ் பண்ணணும், தேசத்துக்காக ரிலீஸ் பண்ணணும். அபிஷேகத்தை திறந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். முடிவு என்ன தெரியுமா? ஆத்தும ஆதாயம். இப்பேற்பட்ட உசியா வாய்த்ததை அவன் காரியெல்லாம் தேவனை தேடின நாட்கள்லாம் வாய்ச்சது. ஆனால் முடிவு பாருங்களேன், வாய்க்குது. அவன் நிலைமையை பாருங்க. 2-3 வசனத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். 26ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
அவன் பலப்பட்ட போது
அவன் பலப்பட்ட போது நல்லா வாய்ச்சு, எல்லாம் வாய்ச்சிருச்சு. வீடு வாய்ச்சிருச்சு, பிஸ்னஸ் வாய்ச்சிருச்சு, காரு கேட்டால் வாய்ச்சிருச்சு, அது இது கேட்டால் எல்லாம் வாய்ச்சிருச்சு, எல்லாம் வாய்த்தது. அவன் பலப்பட்ட பின்பு கேடு உண்டாகும் மட்டும்
தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவனுடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து.
பெருமை வந்து, எவ்வளவு காரியம் பாருங்க. பலப்பட்டுட்டு தனக்கு கேடு வரும்படி அவன் மனம் மேட்டின், மனசுல மேட்டின் பெருமை வந்தது. தன் தேவனாகிய கர்த்தருக்கு விரோதமாக மீறுதல் செய்து தூபபடத்தின் மேலே தூபம் காட்டுக கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தான். துணிகரம் வந்துருச்சு. பெருமை வந்துட்டுனாலே எல்லாமே நம்ம செய்கிறதெல்லாம் வாய்க்குதுன்ற எண்ணம் வந்துட்டுனாலே என்ன வந்துடும்? நான் அவரை பார்த்தா நடந்துரும் பிரதர், நான் இங்கே போனால் செஞ்சிருவேன் பிரதர், நான் அங்கே போனால் பண்ணிடுவேன் பிரதர். இது என்னைக்கு வருதோ ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துருச்சுன்னு அர்த்தம்? மனசில் மேட்டின்மை வந்துட்டுன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் பலப்பட்டுட்டீங்க, மேட்டின்மை வந்துட்டு. தாவீது தன்னை பலப்படுத்தினான், அமலேக்கியரை சங்காரம் பண்ணினான், எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தான். ஆனால் ரஸ்துக்களண்டையில் நின்னவனுக்கும் பங்கு கொடுத்தான். பெருமையை உடைச்சிட்டான் பார்த்தீங்களா? ஷேர் பண்ணிட்டான். இங்க இவன் இல்லை, மேட்டின்மையாகி துணிகரம் கொண்டு ஆசாரியர் செய்கிற வேலையை இவன் செய்கிறான். உன் வேலை என்ன? சர்ச்சுக்கு வாரமா, ஜெபம் பண்ணுறோமா, ஊழியம் பண்ணுறோமா, ஊழியக்காரர்களோட ஐக்கியமாக இருக்கிறோமா, தரிசனத்தோடு இணையிறோமா, அந்த வேலை மாத்திரம்தான். ஊழியக்காரனை பேசுறது, ஊழியக்காரன் செய்கிற வேலையை செய்கிறத கையை நீட்டிட்டாலே அங்கே என்ன அவனுக்கு வந்தது? குஷ்டரோகம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 22, 23 வசனத்தை பாருங்க. பிரசங்கம், ஏரோது பிரசங்கம் பண்றாரு. ஆஹா, ஜனங்களெல்லாம் சொல்லுகிறார்கள், கர்த்தரே பேசுறாரு. இது தேவ சத்தம், மனுஷ சத்தமே அல்லப்பா, மனுஷ சத்தம் அல்ல, தேவ சத்தம். சொன்ன உடனே மேட்டின்மையாயி தேவனுக்கு மகிமை செலுத்தாமல், அவன் கர்த்தருக்கு மகிமை செலுத்தாமல், அவன் தனக்கு மகிமை வர தேடினபடினால தேவன் அவனை, தூதன் அவனை அடித்தான், புழு புழுத்து செத்து போனான். மனமேட்டின்மைக்கு வருகிற அடியை பார்த்தீங்களா? கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். மனமேட்டின்மைக்கு வர்ற அடி கொஞ்சம் மோசமா இருக்கும்.
வாய்க்கும் நினைப்பீங்க, வாய்க்காது. ஒரு நாள் அடி விழுந்துரும். பெருமைக்கு இடமே கொடுத்துறாதீங்க. கர்த்தர் நமக்கு தாழ்மையா, நமக்கு கிருபையா. ஏசாயா 14ஆம் அதிகாரத்தில் பாருங்க, தேவதூதர்களுக்கு வந்ததே பெரிய மனமேட்டின்மை தான். உன்னதத்துக்கு ஏறுவேன், அவரோட சிங்காசனத்தில் போய் உட்காருவேன், தள்ளப்பட்டு போனான். விடிவெள்ளியின் மகனே, எப்பா அவருக்கு மேலே ஏறுவேன், ஒரு சின்ன பெருமை தான் விழுந்துருச்சு. மனமேட்டின்மை, ஒரு மனமேட்டின்மை கடைசி வரைக்கும் பாருங்க. 1 நாளாகமம் 26:18 பாருங்க.
ராஜாவாகிய உசியாவோட எதிர்த்து நின்று, உசியாவே, கர்த்தருக்கு தூபம் காட்டுகிறது உமக்கு அடுத்ததல்ல, தூபம் காட்டுகிறது பரிசுத்தமாக்கப்பட்ட ஆரோனின் குமாராகிய ஆசாரியருக்கே அடுக்கும். பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போம், மீறுதல் செய்யாதீர், இது தேவனாகிய கர்த்தராலே உமக்கு மேன்மையாபியாது என்றார்கள்.
லபியாது, லபியாது, லபியாதுன்னா மேன்மையா இருக்காது.
லபியாது.
சொல்லுங்க, இது கர்த்தருக்கு மேன்மையா. லபியாதுன்னா என்ன அர்த்தம்னா இருக்காதுன்னு அர்த்தம். மேன்மையா இருக்காது. இது ஆண்டவருக்கு மேன்மை கிடையாது. உம காரியத்தெல்லாம் வாய்க்க பண்ணாரு, இது மேன்மை நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறீரா? மேன்மையா இருக்காது. ஏன்? நீ துணிகரம் கொண்டுகிறது என்ன? இன்னைக்கு இந்த கடைசி காலத்தில் சபைக்குள்ளே எழும்பி ஊழியக்காரனுக்கு விரோதமாக கையை நீட்டுகிற காலங்கள் அநேக யூடியூப் சேனலில் பார்த்துட்டு இருப்பீங்க. பல சபைகளில் நடந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப துக்கமாக இருக்குது. பல பேர் ஈஸியாக ஊழியக்காரனை பிரசங்கம் பண்ணாமல் நிறுத்திடுவோம், ஆராதிக்கும் போது நிறுத்திடுவோம்னு நினைக்கிறோம். அடி விழும். விளையாட்டு கிடையாது, விளையாட்டு கிடையாது. லபியாது. இது தேவனுக்கு மேன்மையாக இருக்காது, சாபமாக வந்துடும். தயவுசெய்து நம்ம சர்ச்சிலெல்லாம் தேவ பிள்ளைகள் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த கவனமாக இருங்க. எந்த ஊழியக்காரனையும் கை நீட்டிடாதீங்க, எந்த ஊழியக்காரி மீதும் கை நீட்டிடாதீங்க. எந்த பாட்டு ஆராதனை ஜபம் நடத்தி பிரசங்கம் பண்ணுற ஆட்கள் நடத்திட்டு இருக்கும்போது போய் மைக்கை பிடிச்சிடாதீங்க, சாபமாயிரும். நம்ம சர்ச்சில் அது ஒரு மனசில் கூட வந்துடக்கூடாது, துளி கூட. ஆமீன்னு சொல்லுங்க. ஊழியக்காரன் விழுந்தாலும் எழுந்தாலும் கணக்கு கொடுக்கறது யாருக்கு? கத்தர் அடிச்சிருவாரு. அனனியா சப்பீராள போல அடி விழுற காலம் வரும், சீக்கிரம் வரப்போகுது. It will happen. சர்ச்சில் நடக்கிற காலம் வரும். லபியாது, நடக்காது, இருக்காது, தேவனுக்கு மகிமையாக இருக்காது. கவனமா இருங்க. எண்ணாகமம் 14:41, எண்ணாகமம் 14:41. மோசே அவர்களை நோக்கி,
நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளை மீறுகிறது என்ன?
இது உங்களுக்கு வாய்க்காது, வாய்க்காது. தானியேல் 11:27, Daniel chapter 11 verse 27. வாய்க்காது. இந்த இரண்டு ராஜாக்களின் இருதயம் தீமை செய்ய நினைக்கும், ஒரே பந்தியில் இருந்து பொய் பேசுவார்கள், ஆனாலும் அது வாய்ப்பதில்லை. குறித்த காலத்துக்கு முடிவு இன்னும் நிறுத்தி வைக்க.
ரெண்டு, தீமை செய்ய, பொய் பேச. இப்படி காரியம் இருந்துச்சுன்னா என்ன வாய்க்குமா? வாய்க்காது, வாய்க்காது. மனமேட்டின்மை, துணிகரம் லபியாது, வாய்க்காது, மேன்மையாக இருக்காது. கர்த்தர் நம்ம ஆசீர்வதிக்கணுமா? தீமைக்கு விட்டு விலகி ஓடுங்கள். பொய் நாவு வாய்க்காது. பொய் பேசி அவனுக்கெல்லாம் வாய்க்குதே நினைப்பீங்க நீங்கள். அவன்லாம் பொய் பேசி இவ்வளோ சம்பாதிக்கிறான்னு நினைப்பீங்க, வாய்க்காது. அப்படி தானே போட்டிருக்கு. இந்த இரண்டு ராஜாக்களின் இருதயம் தீமையை செய்ய நினைக்கும், ஒரே பந்தியிலிருந்து பொய் பேசுவார்கள். ஆனாலும் அது வாய்க்கிறது போல இருக்கும், வாய்க்காது. பொய்யே கொண்டு வந்துடுறாங்க. தயவு செய்து விளையாட்டுக்கு பேசினேன், சும்மா பேசினேன், ஜாலியாக பேசினேன். சிலருக்கு பொய் இன்பில்ட்டாகவே இருக்குது, டிஃபால்ட்டாகவே இருக்குது பொய். சிலருக்கு பொய் பேசுறது பொய் பேசுறதுன்னு தெரிஞ்சாமலே பொய் பேசுகிறாங்க டிஃபால்ட்டாகவே. தயவுசெய்து உங்களை ஒப்பு கொடுத்துருங்க. தீமை பொய் லபியாது, தேவனுக்கு மேன்மையாய் இருக்காது.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.